இன்று நம் உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சியில நாம பார்க்க போற படம் எதுன்னா, உலகநாயகன் முதல் முதலாக கதாநாயகனாக நடித்த திரைப்படம். இது உலகநாயகன் நடித்த பதினாலாவது திரைப்படம். உலகநாயகனின் கன்னியாகுமரி திரைப்படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இது ஒரு மலையாள திரைப்படம். இந்த படம் ஜூலை மாசம் இருபத்தி ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஆண்டு ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை இயக்குனது திரு சேது மாதவன் அவர்கள். இந்த படத்தை சித்ராஞ்சலி பிலிம்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. எம் பி சீனிவாசன் இசையமைச்சிருக்காரு. இந்த படத்துல நடிச்ச நடிகர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா, உலகநாயகன் நடிச்சிருக்காரு, முதல் முதலா கதாநாயகனா நடிச்சிருக்காரு. ரிதா பதூரி ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. அது அவங்களோட சேர்ந்து முரளிதாஸ் நடிச்சிருக்காரு மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த கன்னியாகுமரி படம் உலகநாயகன் முதல் முதலாக கதாநாயகனாக நடித்த திரைப்படம். தமிழ்நாட்டுல கூட அவரை கதாநாயகனாக்கல. யாரு கதாநாயகனா ஆக்கியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, மலையாள சினிமால தான் உலகநாயகனை முதல் முதலா கதாநாயகன் ஆக்கியிருக்காங்க. இது நிறைய பேருக்கு தெரியாது.
ഉം, നേരായി പോയിക്കോ. ഉം. ഉം.
இந்த கன்னியாகுமரி திரைப்படம் முதல்ல நூறு நாள் ஓடி இருக்கு அப்படின்னு நாங்க நினைச்சோம். ஆனா நம்ம ஜீவா கலைஞானி பெங்களூரை சேர்ந்தவர், அவரு பண்ண ரிசர்ச்ல அவருக்கு நிறைய டேட்டாஸ் கிடைச்சிருக்கு. அதை வச்சு பார்த்தா உலகநாயகனின் முதல் வெள்ளி விழா படமும் கன்னியாகுமரி தான். சோ இந்த கன்னியாகுமரி படம் உலகநாயகன் நடிச்ச முதல் கதாநாயகனாக நடித்த திரைப்படம் மட்டும் இல்லாம முதல் வெள்ளி விழா படமாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த கன்னியாகுமரி படத்தோட கதையை பத்தி பாத்தீங்கன்னா, கமல்ஹாசன் சாரோட பேர் வந்து சங்கரன், அப்புறம் ஹீரோயின் பேர் வந்து பார்வதி. பார்வதின்றவங்க அந்த கன்னியாகுமரியில இந்த சங்கு மாலைலாம் சேர்த்து கடல்ல இருந்து எடுத்து அதை விற்கிறவங்க. கமல் சார் வந்து அங்க சிலையார் சிலைய வந்து செதுக்கிட்டு இருக்கிற ஒரு சிற்பி. அவங்க ரெண்டு பேருக்கும் லவ் வருது. அதை பத்தின தான் இந்த படத்தோட கதை. அதுக்கு இந்த படம் எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேரளால இருந்து ஒரு குரூப் ஆஃப் டூரிஸ்ட் பீப்புள்ஸ் வந்து கன்னியாகுமரிக்கு விசிட் பண்ண வராங்க. அப்படிதான் அந்த ஒரு ஒரு இடமா வந்து அவங்க பாக்குற மாதிரி இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நேஷனல் ஜியாகிரபிக் சேனல் மாதிரி அதை கொஞ்சம் வேற மாதிரி பார்த்து காமிச்ச மாதிரி இருந்துச்சு. விவேகானந்தர் சிலை, அவரோட வீடு, அந்த கன்னியாகுமரியில இருக்க இடம், சன்ரைஸ் அப்படின்னு ரொம்ப வந்து ஃபுல்லாவே வந்து அந்த நேச்சுரல் இதை வந்து காமிக்கிற இடமா இருந்துச்சு. அந்த காலத்துல வந்து இந்த படத்தை ஏன் அந்த அளவுக்கு பார்த்துருப்பாங்க அப்படின்னு எனக்கு தோணுதுன்னா, இப்போ நம்மளுக்கு செல்போன் இருக்குது, டிவி இருக்குது, எல்லாத்தையுமே நம்ம வந்து உட்காந்த இடத்துலயே பார்க்குறோம். அப்போ வந்து சினிமா அப்படிங்கிறது மட்டும்தான் மீடியம். அதுல அந்த கன்னியாகுமரின்றது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கேரளால இருந்தவங்க எல்லாருமே அந்த படத்துல பார்த்து அது ரொம்ப பிடிச்சி போய் பார்த்துருப்பாங்க. அதனாலதான் மேபி அந்த படம் வந்து வெள்ளி விழா கொண்டாடுற அளவுக்கு ஒரு பயங்கர ஹிட்டா இருக்கு. அதுவும் ஒரு காரணம், உலகநாயகனும் இன்னொரு காரணம். ஸோ அப்படி ஒரு டூரிஸ்ட் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து இந்த படத்தை கொண்டு போயிருக்காங்க. அதாவது அவங்க மூலமா தான் அவங்க வந்து கன்னியாகுமரி உள்ளே வராங்க.
ഒറ്റക്കല്ലിൽ കൊത്തിയുണ്ടാക്കിയ ദേവന്മാർ നിശ്ചയിച്ചു.
அப்புறம் தான் கமல் சாரோட கேரக்டர் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் பார்வதி கேரக்டர், அதாவது அந்த ஹீரோயின் ரீதா அவங்க நடிச்சிருக்காங்க. அவங்க பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு.
നീ പോടാ.
பார்க்கறதுக்கும் ரொம்ப நேச்சுரலா இருக்காங்க. ஒரு மீ ஒரு கடற்கரையில ஒரு வார ஒரு ஏழை பொண்ணு மாதிரி அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இருக்கு.
വെറുതെ നേരം കളയാനല്ലേ, എനിക്ക് വേറെ പണിയുണ്ട്. സ്വാമിമാരുണ്ടോ മാലയും വളയും വാങ്ങുന്നു? ഏ സാറേ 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 ഒരു മാല.
அவங்களுடைய காஸ்டியூம்ஸ் எல்லாமே வந்து நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு.
ഈ നക്കാപ്പിച്ച കാശ് കിട്ടുന്ന കച്ചവടം വലിച്ചെറിഞ്ഞ് നീ എന്റെ കൂടെ നിൽക്കണം.
கமல் சாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன லுங்கி, ஒரு பனியன் அந்த மாதிரி வெறும் உடம்போட நிறைய சீன் வராரு.
കന്യാകുമാരിയിലെ
அந்த மாதிரி ரியலா வந்து ஒரு சிற்பி எப்படி இருப்பான், ஒரு அந்த காலத்துல எப்படி ஒரு ஏழை சிற்பி இருப்பானோ அந்த மாதிரி இருக்கு.
പണി കഴിഞ്ഞാൽ നോക്കിക്കോ, അമ്പലത്തിലെ വിഗ്രഹത്തെക്കാളും നന്നാവും.
அவருடைய பர்ஃபார்மன்ஸ் சொல்லவே வேணாம், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு.
ഒരു മാമൻ.
എന്റെ മാമനൊന്നും അല്ല.
പിന്നെ എന്തിനാ അങ്ങനെ?
മുമ്പൊരാള് നീന്തിയിട്ടുണ്ടത്രേ, സ്വാമിക്ക് അയാളെ അറിയാന്ന്.
ഏത് സ്വാമി?
ദേ അവിടെ നിന്നിരുന്ന സ്വാമി.
இப்படி வந்து இந்த டூரிஸ்ட் ஆங்கிள் வந்து இந்த படத்தை காமிக்கிறாங்க. அப்படியே தான் கமல் சாரையும் ஹீரோயினுமே கூட அப்படிதான் காமிக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய ஆங்கிள்லேயே ஒரு இருபது நிமிஷம் ஓடுது. அதுக்கப்புறம் தான் உலகநாயகன் வராரு.
എന്തത്ര വൈകിയത്?
ചില ദിവസം
കള്ളുടിച്ച് തല്ലുണ്ടാക്കാൻ പോയാ അങ്ങനെ തന്നെയാ.
എന്നെ ഒരിക്കൽ ചീത്ത പറഞ്ഞപ്പോ ഞാൻ കേട്ടു. ഇനി വല്ലതും പറഞ്ഞാൽ ചുറ്റിക കൊണ്ട് ഞാൻ
கன்னியாகுமரிக்குள்ள ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள வராங்க. அப்பவே வந்து ஹீரோயினோட இன்ட்ரோடக்ஷன் வந்துருது. ஹீரோயின் வந்து அவங்க கிட்ட கொஞ்சம் சங்கு மாலை வாங்கிக்கோங்க அப்படின்னு கேட்கற மாதிரி அவங்க அப்புறம் அவங்களோட ஃபேமிலி என்னது அப்படின்னு பார்த்தா
വാതിൽ തുറക്കണേ. എടി വാതിൽ തുറക്കാൻ.
ഏതാടാ കാശ്?
എനിക്കറിയില്ല.
അവള് വല്ലയിടത്തും ചെന്ന്
அவங்களுக்கு ஒரு மாமா இருக்காரு, ஒரு ஆயா இருக்காங்க. ஆயாவோட ஆயா ஒரு மாமா, இவங்க தான் இவங்கெல்லாம் ஒரு குடிசையில இருக்காங்க.
എന്നെ കെട്ടണം നിനക്ക് സമ്മതമല്ലേടി? ഏ, സൂക്ഷിച്ചോണം. ആ കൽപ്പണിക്കാരൻ ചെറുക്കനായിട്ടുള്ള നിന്റെ.
ரொம்ப ஒரு கஷ்டப்படுற ஃபேமிலி. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஐம்பது பைசா, பத்து பைசா, அஞ்சு பைசாக்கு விற்பாங்க போல. ஸோ இவ்வளோ வந்துச்சு காசு, இதை வச்சு தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க.
അറക്കും ഞാൻ, അറക്കും. മുത്തശ്ശി വെറുതെ ഭ്രാന്ത് പറഞ്ഞാലുണ്ടല്ലോ. നിന്റെ തള്ള തന്നെ സമ്പാദിച്ചു തന്ന പേര് പോരാഞ്ഞിട്ടാണോടി നിന്റെ പുറപ്പാട്?
அந்த டூரிஸ்ட் கேங்குக்குள்ள ரெண்டு மூணு ஃபேமிலிஸ்குள்ள நடக்கிற இன்சிடென்ட்ஸை வந்து வச்சு ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்காங்க. அதாவது கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு ஃபேமிலி இருக்கு. ஜெகன் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலதிபர். அவர் வந்து ஆனால் வந்து ஒரு லவ் ஃபெயிலியர்ல வந்து அப்படியே சோகமா இருக்காரு.
I am in love with love.
பார்த்தா அவரோட எக்ஸ் லவர் வந்து அவங்க ஹஸ்பண்டோட வந்திருப்பாங்க. ஸோ இவர் வந்து அவங்களோட சேர்ந்து வாழணும்னு நினைப்பாரு. ஸோ அதை வந்து ஒரு சாமியார் கேரக்டர் ஒன்று வரும். மூணு ரெண்டாவது வந்து சாமியார் கேரக்டர். அந்த சாமியார் கேரக்டர் வந்து சொல்லி வந்து திருத்தும் கடைசியா. அதே மாதிரி ஒரு ட்ராக் வச்சிருக்காங்க.
സ്വാമി കൂടി ഉണ്ടെങ്കിൽ എനിക്ക് ധൈര്യമായി.
ഞാനോ പുറമ്പോക്കോളം ശിരസുയർത്തിപ്പിടിച്ച് നടന്നടുക്കുമ്പോൾ ദേവുകൾ കോരിത്തരിക്കുന്നു.
Meet you.
I am Somasundaram, Ambika ബിൽസിന്റെ managing director. ഇത് എന്റെ ഭാര്യ രജനി.
இன்னொரு ட்ராக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேட்டு ஃபேமிலி, அந்த சேட்டு வைஃப் அப்படிலாம் இருக்காங்க. அப்போ இன்னொன்று வந்து கோவாலேருந்து வந்த ஒரு ஃபாரின் கேங் மாதிரி ஒன்று இருக்கும். அதில் வந்து ஃபெட்ரிக் அப்படின்ற ஒரு கேரக்டர், அதான் வில்லன் கேரக்டர். அவன் வந்து இந்த சேட்டு ஃபேமிலியில இருக்க அந்த சேட்டோட ஒய்ஃபை வந்து கரெக்ட் பண்ணி இல்லீகல் ரிலேஷன்ஷிப் வந்து ஓடிட்டு இருப்பான்.
मंगलबाई तो बड़े मालदार बन गए। कैसे बन गए? ये गवर्नमेंट कॉन्ट्रैक्ट में।
मैं हंसी भी नहीं सकती हूँ।
ये क्या हंसने का बात है?
तुम्हारा मगज।
இதை வந்து சாமியார் பார்ப்பாரு. அது போயிட்டு இருக்கும், இப்படி கதை போயிட்டு இருக்கும். அப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த ஃபெட்ரிக் அப்படிங்கிற அந்த ஃபாரின் கேரக்டர் இருக்குல்ல, இது வந்து இந்த ஹீரோயினோட மாமாக்கும் இவங்களுக்கும் ரெண்டு பேருக்கும் ஒரு மீட்டிங் மாதிரி நடக்குது.
വീരപ്പൻ ഒരു വാക്ക് പറഞ്ഞ അത് വാക്കാണ്.
എട്ട് മണി.
എട്ട് മണി.
ரீதாவோட மாமா வந்து என்ன பண்றான், ஃபெட்ரிக்கு நான் வந்து இந்த மாதிரி பார்வதியை வந்து உனக்கு வித்துடுறேன், எனக்கு காசு கொடு அப்படின்னு அவன் விற்கிறதுக்கு முற்படுறான். அவன் விற்கக்கூடாது அப்படின்னு எவ்வளவு தடுக்கிறதுக்கு அந்த சாமியாரும் அந்த ஜெகன்னு சொன்னல அந்த கேரக்டரும் முயற்சி பண்றாங்க. இன் பிட்வீன்ல கமல் சாருடைய லவ் ஸ்டோரி மெயினா போயிட்டு இருக்கு.
പാർവതി ഓടാതെ വിടില്ല.
கமல் சாரை பொறுத்த வரைக்கும் கமல் சார் வந்து ஒரு சிற்பியா இருக்காரு. ஆனா அவரோட சொந்த ஊர் வந்து கன்னியாகுமரி கிடையாது, நாகர்கோயில் பக்கம் தூத்துக்குடி பக்கம் அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்றாரு.
എവിടെയാ ശങ്കരന്റെ വീട്?
നാഗർകോവിൽ.
ആരൊക്കെ ഉണ്ട് വീട്ടിൽ?
അറിഞ്ഞൂടാ.
പോകാറില്ലേ?
പത്തു കൊല്ലം മുമ്പ് ഞാൻ ഓടിപ്പോന്നു.
அங்கிருந்து வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு நான் வந்து இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டு போயிடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இருக்காரு.
അമ്മ,
എനിക്ക് നാല് വയസ്സുള്ളപ്പോൾ നിറത്ത് പണിക്ക് വന്ന മേസ്ത്രിയോട് കൂടെ ഒളിച്ചോടിപ്പോയി.
അച്ഛൻ
ചത്തിട്ടുണ്ടാവില്ല.
പാർവതിക്ക് തുണയാരുണ്ടാവും? നോക്കൂ, അവളെ വേദനിപ്പിക്കരുത്.
அவங்க ரெண்டு பேருக்கும் லவ் வருது. அந்த சீன்ஸ்லாம் ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு.
ഇത് തീർന്നാൽ എന്ത് ചെയ്യും?
ആർക്കെങ്കിലും കൊടുക്കും.
വിലക്കോ?
വിലക്കോ വെറുതെയോ? നിനക്ക് വേണോ? ചായ എടു. ഓ, സമയമായി.
ஒரு லவ் சாங் வருது, அது நல்லா இருக்கு.
ചന്ദ്രപ്പളുങ്ക് മണിമാല മണിമാല.
പൊന്നും വിലയ്ക്കു കൊടുക്കാനോ?
സ്വർണം പൊതിഞ്ഞു ഞാൻ സൂക്ഷി.
ஸோ அதுக்கப்புறம் அவங்க லவ் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க மாமா அவங்க மாமா கிட்ட கேர்ஃபுல்லா இரு அப்படின்லாம் அந்த மாதிரி சொல்றாரு.
ഇന്നലെ മാമൻ വന്നു, വേണ്ടാത്തതൊക്കെ പറഞ്ഞു.
എന്താ പറഞ്ഞത്? പിന്നെ
എന്നെ കെട്ടുമെന്ന് പറഞ്ഞു.
നീ അതും കേട്ട് നിന്നു.
ഞാൻ എന്ത് ചെയ്യും? നാട് വിട്ടു പോകാൻ ഞാനൊരു ആൺകുട്ടി.
ஸோ இப்படி டபுள் ட்ராக்ல இந்த படம் போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் டூரிஸ்ட் அவங்களுடைய கதை ஒரு பக்கம், இந்த பக்கம் கமல் சாரோட கதை மெயினாக போயிட்டு இருக்கு. கமல் சார் தான் அவரோட ஸ்டோரி தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு.
നൽകിയ പീലികൾ കൊണ്ടൊരു ശില്പം തീർത്തു ഞാൻ.
இப்படி போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த ஃபெட்ரிக் அப்படிங்கிற அந்த வெள்ளைக்கார கேரக்டர் ஒரு நாள் வந்து இவங்க இந்த பார்வதி அவங்க ஹீரோயின் கேரக்டர் தனியா கடற்கரையில இருக்கும்போது அவங்கள ரேப் பண்ண ட்ரை பண்றான். இதுதான் கிளைமேக்ஸ்.
നിന്നെ വിടില്ലടി ഞാനിന്ന്. ഇന്ന് ഞാൻ
அந்த ரேப் நடக்கும்போது கமல் சார் அடிக்கிறாரு, உதைக்கிறாரு அவனை. ரொம்ப நேச்சுரலா அதை எடுத்திருக்காங்க. கடைசியில சுத்தியால எடுத்து அவன் மண்டையை உடச்சிடுறாரு. அதுதான் வந்து படத்துடைய கிளைமேக்ஸ்.
அதுக்கப்புறம் அவர் அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணி கூட்டு போகும்போது என்ன ஆக போகுது, இதுல என் லைஃப் என்னதான் ஆகும் அப்படின்ட்டு அந்த ரீதா வந்து ஹீரோயின் நின்றுட்டு அந்த போலீஸ் வண்டியில ஏற்றி போறதை கண்ணீரோட பாக்குறாங்க. அதை நம்ம அப்படிதான் இந்த படத்தை முடிக்கிறாங்க. அதை எப்படி நம்ம எடுத்துக்கலாம்னா, இவங்க எப்படி பதினாறு வயது நிலையில ஸ்ரீதேவி காத்துக்கிட்டு இருந்தாங்களோ அந்த மாதிரி ரீதா வந்து உலகநாயகனுக்காக காத்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த படத்தை முடிச்சிருக்காங்க. கன்னியாகுமரி படத்துடைய பிளஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உலகநாயகன் தான். உலகநாயகன் அந்த காலத்துல ரொம்ப ஒரு அழகான ஒரு ஹீரோவா இருந்திருக்காரு. அதனாலதான் மலையாளத்துல இருக்க எல்லாருமே அந்த இண்டஸ்ட்ரியே வந்து இவர் இருக்க அணைச்சிக்கிச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முதல் படமே வெள்ளி விழா அந்த படமா அமைஞ்சிருக்கு இவருக்கு. முதல்ல வந்து கண்ணும் கரலும்ல குழந்தை நட்சத்திரமா நடிச்சாரு. பிரதிகாரம் ஒரு அன்கிரெடிட்டட் ரோல், அது கணக்கிலே வராது. ஸோ முதல் படமே வந்து கன்னியாகுமரி, அந்த படமும் ஒரு பிளாக் பஸ்டர் வெள்ளி விழா படம். அந்த படத்துல இவரு பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்காரு. சொல்ல போனா அவர் ஐயாவை பார்த்தா ஆம்பளைங்களுக்கே மூடு வரும்னு சொல்லுவாங்க பாருங்க எஸ் ஜே சூர்யா படத்துல, அந்த மாதிரி இருக்காரு.
ഉം, നേരായി പോയിക്കോ.
ஹீரோயினும் அவங்களுக்கு ஏத்த மாதிரி பாக்குறதுக்கு ஏதோ ஸ்பானிஷ் படத்துல வர ஃபாரின் ஹீரோயின் மாதிரி இருக்காங்க.
ഉം.
அவ்வளவு நல்லா இருக்கு. அவங்களுடைய சீன்ஸ் எல்லாமே பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு.
നീയാണ് സത്യം.
ദേവി പിടിച്ച് സത്യം ചെയ്.
നീയല്ലേ ദേവി പാർവതി? പാർവതി.
ரெண்டாவது பிளஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த படத்துல கொடுத்துருக்க விஷுவல் ட்ரீட். அதாவது விஷுவல் ட்ரீட்னா இப்ப நம்மளுக்கு எல்லாத்தையும் வந்து நம்ம பாத்துறோம். ஆனா அந்த காலத்துல அந்த விஷுவல் ட்ரீட் மூலமா தான் எல்லாருமே இந்த படத்தை வந்து வெற்றி படமா ஆக்கியிருப்பாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. விஷுவலா எல்லாத்தையுமே காமிக்கிறாங்க, அந்த கதைக்குள்ள கொண்டு உள்ள கொண்டு வராங்க. அது வந்து பாக்குறதுக்கு நல்லாவும் இருக்கு.
അത് നോക്കൂ നോക്കൂ, ദേ അത് കണ്ടോ നോക്കൂ. എന്താ ഇത്? അതാണ് മണ്ണുമാന്തി കപ്പൽ.
അത് അപ്പുറത്തിടുകയാണല്ലേ?
അപ്പുറത്ത്.
കപ്പല് മണ്ണ് മാന്തോ?
அடுத்த விஷுவல் ட்ரீட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த படத்துல இந்த ஃபாரின் கேங் வந்து இன்னொரு கேங் வருது. அது ஃபெட்ரிக் கேங்கா இல்ல வேற கேங்கா தெரியல. அதுல வந்து ஒரு ஒரு சாங் ஒன்று வருது.
Mm-hmm. I'm in love, I'm in love, I'm in love.
அந்த சாங் ரொம்ப நல்லா இருந்துச்சு, விஷுவலாவே ரொம்ப அழகா இருந்தது. ஒரு டிஸ்கோ தே பப்பு மாதிரி ஒரு சாங்கு. இந்த ஆனா அந்த ஹீரோயின் எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்னு யோசிச்சிட்டே இருந்தேன். யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மன்மதலீலை படத்துல உலகநாயகன் ஜோடியா நடிச்ச ஆலம் madam.
Oh, I'm in love, I'm in love. Descend from high above and fill the earth.
அதுல ரொம்ப யங்கா இருந்தாங்க, ரொம்ப அழகா இருக்காங்க.
We smile, we weep in pain, caught in life's turmoil. Finally, what do we gain? Heart's finest feelings we smother in our
அதுக்கப்புறம் சிவன் பார்வதி கெட்டப்ல சார் வந்து முதல் படத்திலே வந்து பாத்தீங்கன்னா ஹீரோ நடிச்ச படத்திலே சிவன் கெட்டப் போட்டிருக்காரு.
Devi Parvathi.
ஏன்னா இது ஹீரோயின் கேரக்டர் பேர் பார்வதி இல்ல, ஸோ பார்வதிக்கு ஒரு சிவனா மாறி ஒரு மியூசிக்கல் டான்ஸ் பண்றாரு, அது ரொம்ப நல்லா இருக்கு. அப்புறம் படத்தோட கடைசியில வந்து ஒரு காளி டான்ஸ், இப்பெல்லாம் எப்படி நம்ம சுந்தர் சி படத்துல வருமோ அந்த மாதிரி ஒரு காளி டான்ஸ் இருந்துச்சு படத்துல.
കുങ്കുമച്ചൊടികളിൽ പുഞ്ചിരിപ്പൂവോടെ
அதுவும் நல்லா இருந்தது. ஸோ இந்த மாதிரி வந்து விஷுவல் ட்ரீட்டா இந்த படம் வந்து ரொம்ப நல்லா இருந்திருக்கு.
മാടുമിത്തെരുവിൽ വരികമ്മ, മാടുമിത്തെരുവിൽ വരികമ്മ.
ஓவராலா இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கன்னியாகுமரி படம் ஆக்சுவலா வந்து ஒரு நார்மல் படம் மாதிரி இல்லாம ஒரு டிஃப்ரெண்டான ஒரு படம் மாதிரி, ஒரு இத்தாலியன் மூவி, ஒரு ஸ்பானிஷ் மூவி நான் நிறைய பார்த்துருக்கேன், அந்த மாதிரி ஒரு மாதிரி சாஃப்ட் டச்சா இந்த படம் இருக்கும். ரொம்ப ஒரு சிம்பிளான ஸ்டோரி தான், ஒரு ஒன்றரை ஒன்னே முக்கால் மணி நேரம் தான் படமே. இப்போ பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு டிஃப்ரெண்டான ஸ்டோரி. உலகநாயகன் முதல் முதலில் வெள்ளி விழாவா நடித்த படமாகவும் இது அமைஞ்சிருக்கு.
ഞാനും ചിലതെല്ലാം ഉറപ്പിച്ചിട്ടുണ്ട്.
കണ്ടോളൂ, ഞാനും എവിടേക്കെങ്കിലും പോവാണ്.
இந்த கன்னியாகுமரி படத்தை பற்றி ஆறு கோடிகளில் இருந்து ஒருவர் பேச போறாங்க. அந்த ஒருவர் யாருன்னா,
பார்த்தீங்கன்னா இவர் ஹீரோவா நடித்த ஃபஸ்ட்டு படம் வேற லாங்குவேஜ் படம். அந்த படத்தை நான் ஃபஸ்ட்டு என்ன ரிவ்யூ பண்ண ரிவ்யூ பண்ணுறதுக்காக இது கேட்டாங்க. அப்போ இந்த படத்தை நான் பார்த்தது கிடையாது. பார்க்கலான்ட்டு இது பண்ணும்போது என்னடா அது ஃபஸ்ட்டு ஒரு மாதிரி ட்ரையாக போச்சு, வேறு லாங்குவேஜ் படமாக இருக்கே, ஒரு மாதிரி ட்ரையாக போச்சு. அப்புறம் தான் நான் இவருக்கு ஃபோன் பண்ணேன். இவர் உதயபாரதி அண்ணன் ஃபோன் பண்ணி கேட்டபோது, என்னடா ரொம்ப லேகாக ஒரு மாதிரி போயிட்டுருக்கு, இது நான் வேறு ஏதாவது படத்துக்கு ரிவ்யூ பண்ணுறேன்னு, வேறு ஏதாவது படத்தை பற்றி பேசுகிறேன்னு அப்படின்னு கேட்டேன். அப்போ இவர் சொன்னார், நீ இப்போ உள்ள மாடர்ன் மைண்ட் செட்டில் படத்தை பார்க்காத, அப்போ உள்ள மைண்ட் செட்டில் போய் பாரு, ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பின்னாடி போய் பாரு, அப்போ உனக்கு புரியும் அப்படின்ற மாதிரி சொன்னார். சரின்ட்டு நான் கொஞ்சம் மைண்ட் செட்லாம் கிரியேட் பண்ணிட்டு காலத்தில் இருக்கிற மாடர்ன் இதுக்கு எப்படி இதுவோ அப்படின்னு நான் போய் பார்த்தேன். பார்க்கும்போது எனக்கு ஒரு அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபீல் கொடுத்தது. அதாவது இப்படி ஒரு மல்டி லாங்குவேஜ் படத்துக்கு இவ்வளோ ஃப்ரெஷ்ஷான ஃபீல் நான் இது வரைக்கும் நான் ஃபீல் பண்ண கிடையாது. அவ்வளோ நல்லா இருந்தது. பார்க்க பார்க்க படம் இன்னும் இன்னும் ஒரு எனக்கு கிட்டத்தட்ட சொல்லணும்னா அந்த அந்த கல்ச்சருக்கே என்னை கொண்டு போச்சுன்னு சொல்லலாம். படம் பார்த்தீங்கன்னா இவர் வந்துட்டு ஒரு பாசி மணி விற்கிற பொண்ணை லவ் பண்ணுவார். அப்புறம் வந்துட்டு ஒரு லவ் கான்செப்ட் தான். டூரிஸ்ட் கேங் வருவாங்க, அவங்க பாயிண்ட் ஆஃப்லேயே ஆரம்பித்து அதுக்கப்புறம் அதில் உள்ள லவ் ட்ராக்கு போயிட்டு கொஞ்சம் வில்லன் எல்லாம் வந்துட்டு கடைசியில் டூரிஸ்ட் இதுலேயே அப்படியே போயிட்டு முடிச்சிடற மாதிரி தான் இருக்கும். இது இதுவும் பார்த்தீங்கன்னா அதே பஸ்ஸில் வந்துட்டு இவரை கூப்பிட்டு போகிற மாதிரி. பட் எடுத்த விதம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அந்த காலத்து இதில் வந்துட்டு ஒரு பக்கா வில்லேஜ் ஃபிலிம் மாதிரி நல்லா இருக்கும் இது பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் இவர் இவர் பார்க்க சொன்னதுக்கப்புறம் ஒன் வீக் நாலஞ்சு வாட்டி திருப்பி திருப்பி போட்டு பார்த்தேன். அந்த அளவுக்கு இந்த ஒரு படம் ஒரு இம்பேக்டாக நல்லா இருந்தது எனக்கு. கன்னியாகுமரி ஒரு நல்ல ஃபீல் கொடுத்தது. ஒரு நல்ல ஒரு சத்யஜித் திரைப்படம் மாதிரி ஒரு ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்ல ஒரு ஓல்டு ஃபிலிம், நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸோட பார்த்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
இத்துடன் இந்த உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சி உலகநாயகனின் பதினான்கு படமான கன்னியாகுமரி படத்தில் நிறைவடைந்து அடுத்து உலகநாயகனின் பதினைந்தாவது படமுமான அன்பு தங்கை படத்தில் தொடரும். அன்பு தங்கை படம் உலகநாயகனோ ஜெயலலிதா மேடமோ ஒரே ஃப்ரேம்ல வந்த படம். ஸோ அதுல ஒரே ஒரு பாட்டுக்கு உலகநாயகன் வந்திருக்காரு. அவர் ஒரு சிறப்பு தோற்றத்துல வந்திருக்காரு. ஸோ இது கெஸ்ட் அப்பியரன்ஸ் சிறப்பு தோற்றத்துல அதுல லிஸ்ட்ல தான் வரும். ஸோ அன்பு தங்கை படத்துல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.